தமிழ் திரை உலகம் செய்த மிகப்பெரிய தவம் என்று நான் நினைப்பது டிஎம்எஸ் அவர்களுடைய இனிய இசை முழங்கிய அந்த பொற்காலம். அந்த பொற்கால திரையிசை பாடல்கள் அனைத்துமே டி எம் சௌந்தரராஜனாலேயும் பி சுசீலாவாலேயும் மெருகேறிய காலம் ஒரு காலம். டி எம் சௌந்தரராஜன் அவர்கள் எந்த பாடலை பாடினாலும் அந்த பாடலுக்கு உயிர் கொடுக்கின்ற ஒரு உத்தமமான இசைக்கலைஞர் என்பது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு செய்தி. சோக பாடல் சோகமாக இருக்கும், வீரப்பாடல் வீரமாக இருக்கும், கம்பீரமான பாடல், பக்தி பாடல் உள்ளம் உருகுதையா என்று பாடினால் நம்முடைய உள்ளம் உருகும். கற்பனை என்றாலும் என்று பாடினால் அந்த கற்பனையிலே முருகக் கடவுள் நம் முன்னே காட்டி தருவான். அதே போல திரையிசை பாடல்களிலே மிக அருமையாக பாடக்கூடிய ஆற்றல் படைத்தவராக விளங்கியவர் டி எம் சௌந்தரராஜன் அவர்கள். சொர்க்கம் என்ற படத்திலே ஒரு ஒரு பாடல். அந்த பாடலுக்கு என்ன ஒரு சிறப்பு என்றால், அதுவரையில் தமிழ் திரையுலகம் காணாத ஒரு ரிச்சான என்று சொல்வார்கள், மிக விலை உயர்ந்த ஒரு செட்டிங்ஸ் போட்டு அந்த திரை அரங்கத்தை நிர்மாணம் செய்து மரங்கள், செடிகள், கொடிகள், பூ எல்லாவற்றிலேயும் அந்த தங்க நாணயங்களும் ரூபாய் நோட்டுகளும் ஒட்டியிருப்பதைப் போல ஒரு காட்சியை பிரம்மாண்டமாக படைத்து கற்பனையிலே கனவிலே டி எம் சௌந்தரராஜன் சிவாஜிக்காக பாடுகிற பாடல் அந்த பாடல். பொன்மகள் வந்தாள் பொருள் கோடி தந்தாள் பூமேடை வாசம் பொங்கும் தேனாக என்ற அந்த அருமையான பாடல் எனக்கு மிகவும் பிடித்த பாடல்.
டி எம் சௌந்தரராஜன் அவர்கள் வந்து நல்ல ஒரு பின்னணி பாடகர். அவருடைய பாட பாடல்களை அனைத்து நான் விரும்பி நல்லா கேட்டிருக்கேன். மிக சிறப்பாக இருக்கும். திரைப்படத்தில் வந்து கால் பதித்த சாதனையாளர்களாக ஒரு முக்கியமானவர். அவருடைய பாடல்கள் நிறையா நான் கேட்டு ரசிச்சிருக்கிறேன். பிறரை ரசிக்க கூட நாங்கள் வச்சுருக்கிறோம். அப்பேற்பட்ட ஒரு நல்ல மனிதரை நான் எப்போதும் என் மனசில் விருப்பத்தோடு நான் ஏற்றிருக்கேன். காதல் இல்லை அப்படின்னாக்கா இன்றைக்கி வந்து உலகத்தில் வாழ்க்கையே இல்லை. அந்த அடிப்படையில் வந்து திரைப்படத்துக்கு அவர் எழுதினா கூட நிஜ வாழ்க்கைக்கு ஒவ்வொரு மனிதனுக்கும் வந்து வாழ்க்கையில் வந்து காதல் மிக முக்கியமானது இந்த இல்லற வாழ்க்கைக்கு அப்படிங்கிறது இல்லாமல் வாழ்க்கை தத்துவக்கும் சிறந்த பாடல்களை அவர் வந்து தத்துவமாக இவர் வந்து பாடியிருக்காரு.
எனக்கு ஐயா டிஎம்எஸ் பாட்டுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி எங்கள் அப்பா ஒரு நாதஸ்வர கலைஞர் வந்து டிஎம்எஸ் பாட்டு தான் அவர் வாசிப்பார். அதையே பார்த்து நான் வாசிப்பேன். அதே போல் அந்த வல்லவனுக்கு வல்லவன் வல்லவன் ஒருவன்ற படத்தில் ஸ்ரீசங்கர் பாட்டுகள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கு வந்து ஐயா பாடியிருக்காரு பாடியிருக்காரு ஐயா பாட்டுனா நான் ரொம்ப ரசிக்குவேன். ரசிக்கும் தன்மையோட நான் நான் பார்ப்பேன், நான் ரசிப்பேன், அதே நான் வாசிப்பேன். நான் ஐயா பாகப்பிரிவினையில் வந்து ஏன் பிறந்தாய் மகனே அப்படின்ற பாட்டு பாடியிருப்பார். ரொம்ப ரசனையாக இருக்கும்.
என்னுடைய பேர் சித்ரா ஜோதி. நான் திருச்சியில் வசிக்கிறேன். டி எம் சௌந்தரராஜன் பாடல்கள் இது வந்து எல்லாருமே ரொம்ப ரசிக்கக்கூடிய பாடல்களை தான் அவர் நிறைய பாடியிருக்கிறாரு. நானும் அவரோட ரசிகை தான். அவரோட வந்து பக்தி பாடல்கள், தத்துவ பாடல்கள், காதல் பாடல்கள் எல்லாமே பாடியிருக்கிறாரு. அவருடைய பாடல்களில் வந்து எப்பவுமே ஒரு உயிர்ப்பு அதிகமாக இருக்கும். அதனால வேண்டி அர்த்தமும் இருக்கும். கண்ணதாசன் பாடல்களுக்கு அவர் நல்ல ஒரு உயிர்ப்பு கொடுத்துருக்கிறாரு. அந்த பாடல்கள் கேட்கும்போது நமக்கு வந்து ஒரு நல்லாவே இருக்கும். இந்த காலத்து பாடல்கள் கேட்கும்போது நமக்கு வந்து அர்த்தம் அதிகமாக புரியறதில்லை. அந்த மியூசிக், அவங்களோட பேக்ரவுண்ட் மியூசிக் தான் வந்து ரொம்ப ஒரு டாமினேஷனாக இருக்கிற மாதிரி இருக்குதே ஒழிய நம்ம கேட்கும்போது பாடல்களை வந்து நம்ம ஈஸியாக வந்து புரிஞ்சிக்கவும் முடியாது, அதை பற்றி யோசிக்கவும் முடியாது. ஆனால் அந்த காலத்து பாடல்கள் அப்படி கிடையாது. கண்ணதாசன் பாடல்கள் வந்து அவர் எந்த விதமாக அவர் அனுபவிச்சு அவர் எழுதினாரோ அதை அவர் அப்படியே அனுபவிச்சு அவர் வந்து பாடியிருப்பார். அதனால அந்த பாடலை கேட்கும்போது நமக்கு வந்து ஒரு சந்தோஷமும் ஒரு மன நிறைவும் நிம்மதி எல்லாமே கிடைக்கும். நம்மளோட எந்த மூடுக்கு வந்து நம்ம பார்த்தாலுமே அவரோட பாடல்கள் வந்து ரொம்ப நல்லா அமைஞ்சிருக்கும். அப்படி இருக்கிறதுனால எனக்கு வந்து அவர் டிஎம்எஸ் சாங்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். நான் அவரோட ரசிகை தான். அந்த பாடல்கள்ல எனக்கு ரொம்ப பிடிச்சது பனி இல்லாத மார்கழியா படையில்லாத மன்னவரா. இது வந்து எதுக்காக பிடிக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மனுஷனுக்கு வந்து தனிமை வந்து ரொம்ப கொடுமையான விஷயம். எல்லாருக்குமே வாழ்க்கையில ஒரு துணை இருந்தாதான் அந்த வாழ்க்கை சுவாரஸ்யமாவும் சந்தோஷமாவும் இருக்கும். அதை சொல்ற மாதிரி அந்த பாட்டு அமைஞ்சிருக்கும். அது விஷுவல் எஃபெக்ட்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும். பாடல் ரொம்ப நல்லா பாடியிருப்பார் அவர். அதனால எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு.
என் பெயர் சங்கமித்ரா தளபதி. நான் அண்டகுளத்துலேருந்து வந்திருக்கேன். நான் வந்து டிஎம்எஸ் ரசிகர். டிஎம்எஸ் பாடல்கள் ரொம்ப மிகவும் பிடிக்கும். அவர் உள்ள முருகுதான ஒரு ஆல்பம் தயாரிச்சிருந்தார். அது ரொம்ப விரும்பி அதை ப பார்த்துருக்கோம். பட்னத்தார் பாடலேருந்து ஐம்பது பாடல்கள் அவர் நிறையா பாடியிருக்காரு. அவர் பாடல் ஒவ்வொன்றும் ஒரு தத்துவத்தை விளக்குறது தான் இருக்குது. ரொம்ப ஒவ்வொரு கால சூழ்நிலைக்கும் ஏற்ப இருக்குது. இன்றைக்கும் பிள்ளைங்க அதை கேட்டு திருந்ததுக்குள்ள வாய்ப்புகளும் அதில் நிறைய இருக்குது. டிஎம்எஸ் பாட பாடலில் தத்துவ பாடலில் இந்த பாடல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓராயிரம் பார்வையிலே.